வெளிநாட்டவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவர் தெரிவித்துள்ளார். கனடா இளைஞர்களின் வேலை இழப்பு அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆளும் லிபரல் அரசு தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்களை அதிக அளவில் அனுமதிப்பதன் மூலம் உள்ளூர் இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிக்கிறது என குற்றம் சாட்டியுள்ளார். கனடிய புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் தகவலின்படி ஜூலை மாதத்தில் இளைஞர் வேலை இழப்பு விகிதம் 14.6 வீதமாக அதிகரித்துள்ளது. இது 2010க்கு பின்னர் மிக உயர்ந்த எண்ணிக்கை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசு நிர்ணயித்த அளவை கடத்தும் தற்காலிக தொழிலாளர் விசாக்களை வழங்கியுள்ளதாக பொலிவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளியிடப்பட்ட 1,05,000 விசாக்களில் பெரும்பாலானவை புதுப்பிப்புகள் என்றும் புதியவர்களின் எண்ணிக்கை 33,722 மட்டுமே எனவும் குடிவரவுத்துறை விளக்கம் அளித்துள்ளது. இதையடுத்து குடியேற்ற கொள்கை மற்றும் வேலைவாய்ப்பு பிரச்சினை கனடாவில் அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. லிபரல் அரசின் பலவீன புள்ளியாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தேர்தல் பிரசார ஆயுதமாகவும் இது கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.